Madhimugam நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் umapathy கிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
அவங்க அப்பாவே விரும்பலையம்மா முதல்வராக விஜய் முதல்வர் ஆகிறத. அப்புறம் தானே மக்கள் விரும்புவாங்க. ஆமாம் சொல்லுவேன்,
வேட்பாளருக்கு 2 கோடி கேக்குறாங்க.
அவருக்கு அரசியலும் தெரியாது, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. பணத்தை மொத்தமாக ஆட்டையை போடுறதுக்காக வந்திருக்காப்புல. Bussy Anand எவ்வளோ சம்பாதிக்கணுமோ அதை பண்ணிகிட்டு இருக்காப்புல. விஜய் எந்த அளவுக்கு சம்பாதிக்கணுமோ அவர் அதை பண்ணிகிட்டு இருக்காரு. ஆதவ் அர்ஜுனா தான் ஒரு இளிச்சவாயன். விஜய் கூட இவ்வளோ த்ரெட்டு கிடையாது, ஆதவ் அர்ஜுனாக்கு தான் அவ்வளோ த்ரெட்டு. ஏரியாவுக்கு 1 லட்சம், மாவட்ட செயலாளருக்கு 5 லட்சம்னு வாங்கியிருக்காங்க. பெரிய அளவில் செட்டில் ஆகிட்டாங்க. அன்புமணி ராமதாஸ் போய் விஜய்க்கு பின்னாடி வணக்கம் போட்டு நிற்க முடியுமா கை கட்டி? நீங்கள் தான் முதல்வர் அண்ணா, நீங்கள் தான் ஒரு மைக்கை மட்டும் வாங்கி காதில் மாட்டி விட்டு மெண்டலாகி இன்னைக்கு வரைக்கும் தந்தைக்கு மகனுக்கு சண்டை அந்த பிரச்சனையில் இருக்கு. நீங்களாம் செத்து செத்து விளையாடுறீங்க அப்பாவும் மகனும். இதுக்கு அடுத்த வந்து எப்படி அறிக்கை கொடுப்பான்? இதெல்லாம் காமெடியாக தெரியலையா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
விஜய் அவர்கள் வந்து இரண்டாவது மாநாடு வந்து 25ஆம் தேதி நடத்த போறாங்க. அந்த தொடர்பான போஸ்டர்ஸ், பேனர்ஸ் இதுல எல்லாம் வந்து அந்த நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு ஒரு அறிவுரை கொடுத்திருக்காங்க. மக்கள் விருப்பப்படும் முதல்வர் அப்படின்னு அந்த போஸ்டர்ல அடிங்க அப்படின்னு சொல்லி. மக்கள், தமிழக மக்கள் வந்து, தமிழக மக்கள் வந்து இல்ல இது மென்ஷன் பண்ணிருக்காங்க.
எந்த மக்கள்? ஆந்திரா மக்களா, கேரளா மக்களா? அதை போட்டிருக்காதுல்ல. இல்லை, அதை போட்டிருக்காதே.
தமிழக மக்கள் தமிழகத்துல தானே சார் அவங்க போட்டிடுறாங்க.
மக்கள் விரும்பும் முதல்வர் தான் போட்டிருப்பாங்க. போட்டியிட்டாலும் இப்போ யார் எந்த மக்கள்னு வேணும்ல.
சரி, தமிழக மக்கள் விரும்பும் முதல்வர்னே வச்சுக்கோங்களேன். திமுக அதிமுக ரெண்டையுமே விரும்பல, இது நமக்கு தான் ஓட்டு போட்டு நம்மளதான் தேர்ந்தெடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு இதுல அவங்க போயிட்டு இருக்காங்க. தமிழக மக்கள் முழுக்க விஜய் அவர்களுக்கு ஆதரவா இந்த தேர்தலை இறங்க போறாங்களா?
இறங்க போகிறாங்கன்னு நீங்கள் ஏன்ட்ட கேட்டிங்கன்னா போட்ட போஸ்டர் அடித்தவன்ட்ட இல்லைம்மா கேட்கணும். போஸ்டர் அடித்தது யார்? ஒன்று புஷியாக இருக்கும். Bussy Anand, குஷி ஆனந்த்னு 2 பேர் இருக்காங்க. Bussy Anand உங்களுக்கு தெரியும். குஷி ஆனந்த் யாருன்னு தெரியுமா? ஹைட்டாக இருப்பாப்புல. மாமனார் வீட்டிலேருந்து துரத்தி விடப்பட்ட ஒரு நபர். அவரை கொலை பண்ணுற கூட ட்ரை பண்ணாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காப்புல. இந்த 2 பேர் இருப்பாங்க, ஒன்று புஷி, ஒன்று குஷி. இந்த 2 பேர்கிட்ட தான் கேட்கணும். அவங்க தான் போஸ்ட்டுக்கு எழுதி கொடுத்துருப்பாங்க, மக்கள் விரும்பும் முதல்வர். அவர் மித்தெல்லாம் மாடுகளும் ஆடுகளும் விரும்பிக்கிட்டு இருக்கு, இவங்களை மட்டும் மக்கள் விரும்புறது. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அடிக்கணுன்றக்காக ஏதாவது அடிச்சு விட்ருப்பாங்க.
ம்
காசு இருக்குது, போஸ்டர் அடிக்கணும்னா ஏதாவது கண்டென்ட் வேணும்ல, அதுக்காக அடிச்சு விட்ருப்பாங்க.
ம்
அவங்க அப்பாவே விரும்பலையம்மா முதல்வராக விஜய் முதல்வர் ஆகிறத. அப்புறம் தானே அவன் மக்கள் விரும்புவாங்க. பெத்த தந்தையை துரத்தி விட்டாப்புல, தாயை துரத்தி விட்டாப்புல, மனைவியை துரத்தி விட்டாப்புல. கேட்டால் பர்சனலாக தலையிடுறேன்னுவாங்க.
ஸோ அந்த மாதிரி
வந்திருந்தா சார், கட்சி நிகழ்வு கொடியேற்றம் நிகழ்வுக்கெல்லாம் அவங்க தந்தை வந்திருந்தாரு. அப்புறம் ஏன் விரும்பலன்னா?
முதல்வர் ஆகிறத விரும்பலை. இப்பயே நம்மளை மதிக்க மாட்டேறான், சரி கூப்பிட்றான் தம்பி அப்படின்னு போயிருப்பாங்க. பெத்த தகப்பனுக்கு வந்து மனசு கேட்காது, கூப்பிட்றாங்க சரி பார்த்துட்டு வருவோம். ஆனால் முதல்வர் ஆக விரும்ப மாட்டார் அவர். இப்பயே வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சே நம்மளை மதிக்கலையே, முதல்வராகி எப்படி இது பண்ண போறான்ருக்க, வேணான்னு தான் பார்ப்பார்.
ஓகே. இந்த கட்சியில இருந்து வெளியில வந்த முன்னாடி ஸ்போக் பர்சனா இருந்த நபர் வந்து தொடர்ந்து நிறைய விஷயங்கள் விஜய் தொடர்பா பேசிட்டு இருக்காரு. அதுல ரெண்டு விஷயம் முக்கியமா, விஜயை இயக்குவதும் தவெகவை இயக்குவதும் Bussy Anand தான் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு.
அது ஊருக்கே தெரிஞ்சது இல்லைம்மா.
இது வந்து போற போக்கு பார்த்தா எலெக்ஷன்ல வந்து இவங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் இதாகாது, எலெக்ஷன்ல வந்து தவெக தேராதுன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இன்னொன்னு வந்து வேட்பாளருக்கு 2 கோடி கேக்குறாங்க, அவங்களே வந்து செலவு பண்ணி இந்த தேர்தலை சந்திச்சா அந்த காசை எடுக்கணும் தானே நினைப்பாங்க.
இல்லை அவர் என்னம்மா சொல்றாரு,
அப்ப திமுக அதிமுகவுக்கு எப்படி மாற்றாகும் தவெக? இதெல்லாம் தெரிஞ்சுதானே மௌனமா இருக்காரு. அப்ப விஜய் என்ன புதுசா வந்து என்னத்த மாத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி பேசு.
இவரை யார் நம்ப சொன்னான்னு தான் நம்ம கேட்குறோம். இவர் என்ன சொல்றது, ஊருக்கே தெரிஞ்சதே, அதாவது யாருக்குமே தெரியாதது அந்த கட்சியிலேருந்து நான் ஒரு ரகசியத்தை சொல்றேன்னு சொன்னா பரவாயில்ல, ஊருக்கே தெரிஞ்ச விஷயத்த அந்த கட்சியிலேருந்து வந்து சொல்றேன்னு சொன்னா யாரு?
இல்ல, வெளியில பரவலா பேசுறதுக்கும் கட்சிக்குள்ளே இருந்த ஒரு நபர் பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்கு.
அதான் இப்போ ரெண்டும் ஒன்றா ஆயிடுச்சுன்னா அதை அப்படியே விட்டுற வேண்டியதானே. கொள்ளையடிக்கிறதுக்காக நம்ம கட்சி ஆரம்பிச்சிட்டு விஜய் வந்து என்னன்னா படத்துக்கு 100 கோடி 2 வருஷம் ஆகுது படத்தை முடிக்கிற, அதில் 50 கோடி டேக்ஸாக பிடிங்கிடுறாங்க, ஒரு 50-60 கோடி தான் தேருது. இது மொத்தமாக ஒரு 500 கோடி தரேன்றாங்க, வாங்கிட்டு இதில் இறங்கிடுவோம். இறங்குனது தானே அது. இப்போ என்னமோ அவர் தியாகி மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, ஏதோ அந்த தேசத்துக்காக வந்த பெரிய தியாக சுடர் மாதிரி. அவருக்கு அரசியலும் தெரியாது, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. பணத்தை மொத்தமாக ஆட்டையை போடுறதுக்காக வந்திருக்காப்புல. Bussy Anand முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 எஸ்டேட், இது அந்த காலத்தில் எஸ்டேட் வாங்குவாங்க ஊட்டியில் கொடைக்கானலில். இப்போ Bussy Anand ரெசார்ட் வாங்கி போட்டிருக்காங்க எங்கன்னா பாண்டிச்சேரி பக்கத்தில். அதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அவர் அதற்கான வேலையை அவர் பார்க்குறாரு. விஜய் அவருக்கான வேலையை அவர் 500 கோடி அடிக்கிறோம். அந்த யானை திங்கிறது மிஞ்சினது தான் எறும்பு திங்கின்னுவாங்க. Bussy Anand ஒரு எறும்பு. இந்த எறும்பு அந்த யானை கூடயே இருக்குது. காலில் மிதி பற்றாமல் அந்த காலிலேயே நகைக்கண்ணிலே படுத்திருக்கும். புரியுதா? விஜய் போட்டு மிதி மிதின்னு மிதிச்சாலும் எறும்பு சாவாது. ஏன்னா அது நகை கண்ணுக்குள்ளே இருக்கும். அப்புறமா வெளியே வந்து எட்டி பார்க்கும், யானையை பார்க்கும், யானை பார்க்க என்ன நீ சாகலையா அப்படின்னு. சரி, இந்த மாதிரி எறும்பு தான் நமக்கு வேணுன்றதான் Bussy Anand. புரியுதா உங்களுக்கு? அது அந்த யானையோட நகைக்கண்ணில் இருக்கக்கூடிய எறும்பு தான் Bussy Anand. நீங்கள் ஒழிக்கவே முடியாது. இவரெல்லாம் எலி மாதிரி போய் காலுக்குள்ள அங்கிட்டு ஓடி நச்சுன்னு மிதிச்சு காலியாயிரும். ஸோ அந்த மாதிரி Bussy Anand எவ்வளோ சம்பாதிக்கணுமோ அதை பண்ணிகிட்டு இருக்காப்புல. விஜய் எந்த அளவுக்கு சம்பாதிக்கணுமோ அவர் அதை பண்ணிகிட்டு இருக்காரு. ஆதவ் அர்ஜுனா தான் ஒரு இளிச்சவாயன்.
இல்ல, ஆதவ் அர்ஜுனா ஓரங்கட்டப்படுகிறார் தவெகவுல அப்படின்னு.
மாமனாருக்கு ஆசைப்பட்டு ஓரம் கட்டப்படலம்மா. அவர் ஓரத்து அம்மா ஒருத்தர் பிளாட்ஃபாரத்துலேருந்து வேடிக்கை பார்க்குறான். ஐயோ பிளாட்ஃபாரத்தை தள்ளிட்டாங்கன்னா முதல்ல இருந்து அவன் பிளாட்ஃபாரம் தானம்மா. அப்புறம் ஓரம் கட்டப்படுறான்னு அவர் மெயின் ரோட்டில் போயிட்டு இருந்தவரையா ஓரம் கட்டிவிட்டாங்க. அவர் பிளாட்ஃபாரத்துலேருந்து உள்ளே போக பார்க்குறாரு, நுழைய விடாமல் அப்படியே பிளாட்ஃபாரத்துலேயே வச்சிருக்காப்புல Bussy Anand. புரியுதா உங்களுக்கு?
இதுதான் வந்து ஓரம் கட்டப்படுறாங்க. அவர் உயரத்துக்கு அவர் ஓரமாக தான் நிற்க சொல்லியாங்க, நடுவில் எப்படி நிற்க, அந்த மாதிரி தான் அவர் போயிட்டுருக்காரு. அவர் பாவம், எனக்கு தெரிஞ்சு பாவப்பட்ட ஆள் வந்து அந்த கட்சியில் இவர் தான். யார்? ஆதவ் அர்ஜுனா தான். ஏன்னா குடும்பத்துலேருந்தையும் துரத்தி விட்டாங்க, குடும்பத்துலேயும் கொல்ல வேற பார்க்குறாங்க. பல்வேறு விஜய் கூட இவ்வளோ த்ரெட்டு கிடையாது, ஆதவ் அர்ஜுனாக்கு தான் அவ்வளோ த்ரெட்டு. மாமனாரும் பேர் கெட்டு போச்சு. மாமனாரோடைய ஒய்ஃபோட தம்பியும் அவர் ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லிட்டாரு மாதிரி சொல்லும்போது இதில் பாவம் ஏமாந்து போய் இருக்கிறது, நம்பி ஏமாந்தது ஆதவ் அர்ஜுனா மட்டும்தான். விஜய் 500 கோடி வாங்கிட்டு அவர் இப்போ எஸ்கேப் ஆயிடுவாப்புல. Bussy Anand ரெசார்ட் முடிச்சிட்டாப்புல. இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி துரத்தி விட்டா கூட அவர் பாட்டுக்கு ரெசார்ட் ஓனராக போய் உட்காந்துருவாப்புல பீச் ஓரத்தில். ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டு, ஒரு டிஷர்ட் போட்டு, கோவா டிஷர்ட் போட்டு அவர் பாட்டு உட்காந்துருவார். சம்பாரிச்சிட்டாப்புல. மொதல் மாநாட்டில் சம்பாரிச்சாப்புல, ரெண்டாவது மாநாட்டில் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனை முடிச்சிருவாப்புல. அவர் பாட்டுக்கு அவர் போயிட்டு இருக்காப்புல. இதில் வேற என்ன இருக்குது? அது போக ஏரியாவுக்கு 1 லட்சம், மாவட்ட செயலாளருக்கு 5 லட்சம்னு வாங்கியிருக்காங்க. பெரிய அளவில் செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தா என்னென்னா, புஸ்ஸி ஆனந்தா விஜயா யார் பணக்காரவங்கன்ற ரேஞ்சில் இப்போ போயிட்டுருக்கு. எப்படி அதானி திடீர்னு உள்ள 50,000 கோடியோட ஒரு பிஸ்னஸ்குள்ளே நுழைஞ்ச ஆள் 12 லட்சம் கோடி வரைக்கும் போய் உலகத்தின் டாப் 10 பணக்காரன்ற ஒரு ஆளாக வந்தார்ல. யார்? அம்பானியை மிஞ்சி, கால காலத்துக்கு இருந்த அம்பானியவே மிஞ்சி. அந்த மாதிரி தான் இப்போ புஸ்ஸி ஆனந்தோட சொத்து மதிப்பு 2026 வந்துச்சுன்னா விஜயை விட தாண்டிடுன்றாங்க. அது எந்த அளவுக்கு நடக்க போகுதுன்னு தெரில, பொறுத்து தான் பார்க்கணும்.
தமிழக வெற்றி கழகம் தனித்தே போட்டியிடும், விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர்.
ஆமாம், யாரும் கூப்பிடலையே அவரை, அப்போ தனிச்சு தானே போட்டிடணும்.
இல்ல, மறைமுகமா பல அரசியல் கட்சிகள் எங்க தலைவரோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க.
அது மறைமுகமான யார் வேணாலும் சொல்லலாமா? மறைமுகமான்னு யார் வேணாலும் சொல்லலாம். புரியுதா உங்களுக்கு? யார் சொன்னான்றது சொல்ல முடியாது.
இப்ப வரைக்கும் பாமக, தவெக, காங்கிரஸ் வந்து இணைஞ்சு இந்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு, பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க.
அதெல்லாம் வந்து இப்போ கட்சியில் உள்ள அல்லு சில்லறைகள் பேசுறது தான். அன்புமணி ராமதாஸ் போய் விஜய்க்கு பின்னாடி வணக்கம் போட்டு நிற்க முடியுமா கை கட்டி? கூட்டணி தலைவர் விஜய், விஜய் தான் முதலமைச்சர், என் தலைமையில் வர்றவர்கள் கூட்டணி வரட்டும்னு சொல்லிட்டாப்புல இல்லை.
ஆமா, அவர்தான் முதலமைச்சர்.
அப்படி அன்புமணி போய் நிற்பாரா? அவர் ஒரு மைக்கை விலைக்கு வாங்கி ஒருத்தன்ட்ட 8 கோடி ரூபாய் ஏமாந்தார், 10 கோடி. அந்த பையன்தான் இப்போ அங்கே இருக்காப்புல தாவேக்கால ஜான் ஆரோக்கியசாமி ஏற்கனவே ஒரு 10 கோடி ரூபாய் போட்டு போயிட்டான்.
ஜான் ஆரோக்கியசாமி.
நீங்கள் தான் முதல்வர் அண்ணா, நீங்கள் தான் ஒரு மைக்கை மட்டும் வாங்கி காதில் மாட்டி விட்டு மெண்டலாகி இன்னைக்கு வரைக்கும் தந்தைக்கு மகனுக்கு சண்டே அந்த பிரச்சனையில இருந்தான். அப்படிப்பட்ட நபர் போய் அடுத்து இன்னொருத்த உனைய முதலமைச்சர் ஆகிறேன்னு அங்கே போய் உட்காந்து அங்கே ஒரு ஆட்டையை போட்டு போயிருக்காப்புல. இப்போ இதில் அவர் விஜய் முதல்வர் இருக்க அப்பா மகன் இப்போ சண்டை போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடு வாங்கி ஈஸியாரில் வந்திருக்காரு அன்புமணி. எப்படி போய் கூட்டணி சேர்வார்? காங்கிரஸ் ஓனரே இவங்க கிடையாது, டக்ளஸ் ஓனர் இல்லையா, ஓனர் வேற இல்லை, டெல்லியில இருக்காரு. அதனால் இங்கே உள்ள டக்ளஸ்கள்லாம் முடிவு பண்ண முடியாது. ஸோ அதனால் அப்படி
பாமக பத்தி பேசுனதுனால ராமதாஸ் அவர்கள் வீட்டுல அவர் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சேர் கிட்ட வச்சு அந்த சிப் வந்து இப்ப பேசுபொருளாகி இருக்கு. அவர் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் வரைக்கும் போயிருக்காரு. அது விசாரணை போய்கிட்டு இருக்கு. அவர் ரொம்ப அது தொடர்பாகவே பேட்டிகள் வேற கொடுத்திருக்காரு. நான் இங்க பேசுறதுக்கு உடனே அங்கிருந்து ரியாக்ஷன் வருது, அன்புமணி தரப்புல இருந்து ரியாக்ஷன் வருது.
எங்கேருந்து வருது? அப்போ வச்சது அன்புமணி தான் முடிஞ்சு. இதுக்கு எதுக்கு போலீஸ் விசாரணை? இதுக்கு ஐபிஎஸ் ஐஏஎஸ் எல்லாம் படிக்கணுமா?
அது கேள்வி கேட்கும்போது இல்ல
படித்து டிஜிபி ஆகி படிப்படியாக எஸ்பியாக வேலைக்கு சேர்ந்து டிஐஜி ஆகி, ஏன்னா படிப்ப டிஐஜி ஆகி அதுக்கப்புறம் ஏடிஜிபி ஆகி,
இல்ல இல்ல அது ஆதாரம் இல்லாம நான் சொல்ல முடியாது, ஆதாரம் இல்லாம சொல்ல முடியாதுன்றாரு சார் அவரு. அப்பதான் அதை வச்சுதான் நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்றாரு.
இல்லை இவ்வளோ படிக்க வேண்டிய ஏட்டையாவே நம்ம இப்போ வளசரவாக்கம் ஸ்டேஷன் ஏட்டையாவே கண்டுபிடிச்சிருவோம். அடுத்த செகண்ட் சொல்லிடுவாரும்மா.
இல்ல ஏட்டையா தீவிரமா விசாரிக்கல,
எனக்கு என்னையா நடந்துச்சுன்னு கேட்பார். ரைட்டர் இருக்கார் வளசரவாக்கத்தில். இல்லை எல்லா ஸ்டேஷன்லையும் ரைட்டர் இருப்பாங்க, சீனியரான ஆட்கள் இருப்பாங்க. என்னையா நடந்துச்சுன்னு கேட்பாங்க. ஐயா விட்டு கேட்குற கருவி வச்சுட்டாங்க, எங்கே வச்சுருக்காங்க, அதோட ரியாக்ஷன் எங்கேருந்து வருது? என் பையன்கிட்ட இருந்தா ஏன் வருது? உங்கள் பையனை கூப்பிட்டு சாயந்தரம் வாங்க, 5 மணிக்கு இன்ஸ்பெக்டர் வந்துடுவாருன்னு.
அப்படி விசாரிக்கலன்றதுதான் அவரோட ஆதங்கமா இருக்கு சார்.
அது எதுக்கு விசாரிக்கணும்? இது அவருக்கே தெரியாதாம்மா? ஒரு ஏட்டையா கண்டுபிடிக்கிறத அவர் கண்டுபிடிக்க மாட்டாரா? ராமதாஸ் அவர்கள் ரியாக்ஷன் வருதுன்றாரு 5 நிமிஷத்தில். வீட்டில் யார் யாரா இருக்கான்னு பிடிச்சி ஒரு மாதம் சம்பளம் கொடுக்காம மட்டும் அலறி அடிச்சிடுவேன், ஐயா ஐயா தான் வைக்க சொன்னாருன்னு சொல்ல போகிறான். இதில் என்னத்துக்கு போலீஸு?
இப்ப இதுல ஒரு நல்ல விஷயமும் நடந்திருக்கு அப்படின்றாங்க பாமக ஆதரவாளர்கள். என்னன்னா ரெண்டு வார் மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ராமதாஸ் அவர்கள் ஒண்ணு பண்ணா, அன்புமணி அவர்கள் நீ என்ன வேணா பண்ண, நான் தான் தலைவர் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருப்பாரு. இப்ப இந்த ஒட்டு கேட்கும் கருவி இந்த கம்ப்ளைண்ட் வரைக்கும் போனோடனே அன்புமணி அவர்கள் வந்து கொஞ்சம் இறங்கி வராரு. இன்னும் சில தினங்கள்ல ராமதாஸ் அவர்களை நேரடியாவே வந்து சந்திச்சு வந்து நீங்க சொல்றதை கேட்கறது ரெடின்ற மாதிரி.
ராமதாஸ் அவர்களோட விருப்பம் அன்புமணியை நேராக சந்திக்கிறது கிடையாதுமா. அவர் பார்க்கவே விருப்பப்படலாமா. நான் சொல்கிறத நீ கேளு, அவ்வளோதான்.
அதான் சொல்றேன், செயல் தலைவரா நீ செயல்படு அப்படின்றாரு.
அதை அவ்வளோதான் முடிவு நான் தான் எடுப்பேன். இதுக்கு ஒத்துக்கிட்டால் எப்போ வேணாலும் வீட்டுக்கு வரலாம். இதுக்கு வந்து டிஜிபிலாம் விசாரிக்க வேண்டியதில்லை, ஏட்டையாகவே சொல்லிடுவேன். அதான் நான் சொன்னேன்ல, நீ வளசரவாக்க ஏட்டையாட்ட போயிட்டு இதுக்கு என்ன தீர்வு ஏட்டையா பண்ணலாம் சொல்லுங்கள் அப்படின்னு சும்மா வாங்க ஏட்டையா டீ சாப்பிட போகலான்னு கூப்பிட்டு, ஒருத்தர் இருக்கார் ஏட்டையா, அவர் அப்பாவுக்கு மகனுக்கு பிரச்சனை, அவர் என்ன பண்ணுறாரு, சொத்து பூரா என் பேரில் தான் இருக்குது, ஏன்னா நீ எனக்கு அடுத்து நான் உனக்கு சொத்தை எழுதி தரேன்றாரு. ஆனால் அந்த பையன் இப்பயே எனக்கு சொத்து எழுதி கொடு, நீ செத்துருன்றான், நீ உயிரோடு இரு, ஆனால் நான் சொல்கிறத கேளுன்றான். ஏட்டையா என்ன ஏட்டையா பண்ணணுன்னா அவரோட அடுத்த செகண்ட் சொல்லிடுவார், ஏப்பா சொத்து அவர் எழுதி தரேன்றார்ல, அவர் சாக வரைக்கும் வெயிட் பண்ணுப்பா, நம்ம இங்கே சொல்லலை அங்கே சொல்கிறேன். ஏன்பா உனக்கு அவர் சம்பாதிச்ச சொத்தை உனக்கு எப்படிப்பா கொடுப்பார் உயிரோடு இருக்கும்போது? பெத்த அப்பா மதிக்காத ஆளுக்கு எப்படிப்பா இது பண்ணுவார்? போப்பா முதல்ல இவ்வளோதானே சொல்லுவார். ஏட்டாவே அதான் சொல்லுவார். ஏட்டையா சொல்கிறாரு நம்மளே சொல்லிடலாம் அது தீர்ப்பு.
ஓகே, ராமதாஸ் அவர்களுக்கு
அப்படி இருக்கும்போது இது போய் டிஜிபி லெவலில் இவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து டிஜிபி உட்காந்து லென்ஸ் வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? அது எல்லாம் ஒரே வீட்டில் இருந்தவங்க தான், ஒரே வேலைக்காரன் கூப்பிட்டுருப்பாங்க. அந்த ஊரில் மாயாண்டி முனியாண்டிலாம் பேர் வைக்க மாட்டாங்க. எங்கே வன்னியர் சமூகத்தில் வேறு மாதிரி தான் வைப்பாங்க.
தைலாபுரம்.
தைலாபுரத்தில் லேட்டஸ்ட் பேர் தான் வச்சுருப்பாங்க.
வைக்கும்போது என்ன பண்ண, தங்கமணி, வேலுமணி, அன்புமணி அப்படி தான் வைப்பாங்க. ஏப்பா தம்பி அது என்னப்பா யாருப்பா வந்தாரப்பா உங்க ஐயா சின்ன ஐயா வந்தார். கேட்டால் சொல்லிடுறான், அவனே சொல்லிடுறான். அப்புறம் காதில் வந்து சொல்லிட்டான், இல்லையா எதையோ ஒட்ட வைக்க சொன்னார், மைக்குன்னெலாம் எனக்கு தெரியாதியா, ஏதோ உங்களுக்கு நல்லது சாமி கும்பிட்டு தாயத்து இது அடியில் வையின்னாங்க, வச்சுட்டேன். அப்போ தான் ஐயா பார்த்துருப்பாரு, ஏண்டா எவனோ போய் எனக்கு செய்வனை வச்சா கூட அதை வாங்கிட்டு வந்து இங்கே வச்சிட போலையடா, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. உள்ளுக்குள்ளே இருக்க 4 பேராக தான் இருக்கும் ஒட்ட வச்சது, கொடுத்தது யாராக இருக்குன்னு தெரியும்,
அதுல அவருக்கு ஓகே, அது ராமதாஸ் அவர்களுக்கும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்கும். இதுக்கு டிஏஜிடிஏ போய் சீனை கிரியேட் பண்ணி பெத்த பையன் தனக்கு அடங்கலைன்றதுனால சில பேர் சொல்லுவாங்க, டீச்சர்கிட்ட சொல்லி விட்டுருவேன், பெத்த இப்போ ஃபேமிலியிலே இருப்பாங்க, பிள்ளைங்க அடங்காது சேட்டை பண்ணிகிட்டே இருக்கு, நாளைக்கு உங்கள் டீச்சர்கிட்ட வந்து சொல்கிறேன்னா இல்லையான்னு பாரு, இல்லை உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுக்குறேன் பாரு அப்படின்வாங்க. அந்த மாதிரி பையன் தனக்கு அடங்கலை அப்படின்னோடனே போலீஸில் பிடிச்சி கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அது அவருக்கும் தெரியும் யார் வச்சாங்கன்றதையும், வச்சவருக்கும் தெரியும் எதுக்கு வச்சோன்றது.
இல்ல அதுல ஓகே,
இப்போ வச்சவர் மடங்கிட்டாருன்னு நீங்களே சொல்கிறீங்க,
ராமதாஸ் அவர்களுக்கு இதுல ஒரு வருத்தம் இருக்கு. ஒரு அரசு, நான் இல்ல, ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவருடைய இல்லத்துல ஒரு ஒட்டு கேட்கும் கருவியை பொருத்தி அவருடைய செயல்பாடுகளை கண்காணிச்சிருக்காங்க. இதே வேறு யாராவது ஒரு நபருக்கு நடந்திருந்தா நான் முதல் ஆளா கண்டனத்தை பதிவு பண்ணியிருப்பேன். இது தொடர்பா இது வரைக்கும் ஒரு அரசியல் கட்சி தலைவர் கூட பேசலையே தமிழகத்துலன்றது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
நீங்களாம் செத்து செத்து விளாடுறீங்க அப்பாவும் மகனும், இதுக்கு அடுத்த வந்து எப்படி அறிக்கை கொடுப்பா, இதெல்லாம் காமெடியாக தெரியலையா? இந்த மாதிரி தான் இது. இப்போ காமெடி பண்ணிவிட்டு இப்போ 2 பேரும் இப்போ என்னென்னா, இப்போ பாமக தான் டாக் ஆஃப் the down ஆகி போச்சு. இப்படி அப்பாவும் மகனும் மாற்றி மாற்றி எனக்கு தேவை சொல்கிறது. ஆனால் மக்கள் இதை பற்றி கவலைப்பட தெரியும், இந்த காமெடி என்ன பண்ண, என்ன காமெடி போயிட்டுருக்குன்றது அவங்களுக்கு தெரியும்.
நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.